விவசாய குறைதீர்ப்பு கூட்டம் உண்மையிலேயே விவசாயிகளோட குறையை தீர்க்குமா? ஆதவன் பிள்ளை ஓடை இது எங்க இருக்கு அப்படின்னா, தமிழகத்தினுடைய பதினேழு வடிநில பகுதிகளில் தமிழகத்தின் தென்கோடியிலிருந்து வரக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோதையார் வடிநில பகுதிக்கும் அடுத்து இருக்கக்கூடிய வடிநில பகுதி தான் நம்பியார் வடிநில பகுதி. இந்த நம்பியார் வடிநில பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு துணை வடிநில பகுதி தான் அனுமன் நதி துணை வடிநில பகுதி. இந்த அனுமன் நதி துணை வடிநில பகுதி சுமார் ஐநூற்றி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள ஒரு ஒரு துளி தண்ணீரும் அதுல தான் கலெக்ட் ஆகி ஆறா மாறி பெருமணல் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துடைய கடல்ல கலக்குது. இந்த அனுமன் நதி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. அதுல பதினோரு அணைக்கட்டுகள் இருக்குது. இந்த அனுமன் நதிக்கு முக்கியமான நீராதாரமா இருக்கிறது வந்து ஆதவன் பிள்ளை ஓடை. இந்த ஆதவன் பிள்ளை ஓடைக்கு நீராதாரம் எங்க இருக்கு அப்படின்னா, சுமார் ஆறு புள்ளி மூன்று ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல பெய்யக்கூடிய ஒரு ஒரு மழை துளியும் இந்த ஆதவன் பிள்ளை ஓடை மூலமா கலெக்ட் ஆகி இது அனுமன் நதியில ஆஹ் அந்த பதினோரு அணைக்கட்டுல முதல் அணைக்கட்டான சிவன் பிள்ளை அணைக்கட்டுல இருந்து ஒரு இருநூறு மீட்டருக்கு முன்னாடி இந்த அனுமன் நதியோட அந்த ஓடை வந்து கலக்குது. இது சுமார் ஒரு ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரம் வந்து பயணம் பண்ணி அனுமன் நதியில கலக்குது. இந்த பகுதியில இருக்கக்கூடிய விவசாய அமைப்புகள், நம் அனுமன் நதி அப்படின்னு நீருக்காக வேலை செய்யக்கூடிய, விவசாயத்துக்காக வேலை செய்யக்கூடிய அமைப்பு, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மனுவை வந்து விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்துல கொடுக்குறாங்க. ஸோ இது கொடுத்த முதல் மனு என்னைக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இந்த இப்போ என்னன்னா ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. மொத்தம் கொடுக்கப்பட்ட மனுக்கள் ஆறு. அதுல இந்த காலகட்டங்கள்ல இரண்டு கலெக்டர்கள் வந்திருக்கிறாங்க. ஒன்னு திரு கார்த்திகே டாக்டர் கார்த்திகேயன் ஐஏஎஸ், அதுக்கு அடுத்தது doctor Sukumar I A S. Doctor Karthikeyan I A S இருக்கும்போது நான்கு முறை கொடுக்கப்பட்டிருக்கு. டாக்டர் சுகுமார் ஐஏஎஸ் இருக்கும்போது இரண்டு முறை கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து ஒரு தடவை வந்து அதற்கான அறிக்கை தயார் செய்து நாங்க தாசில்தார் கிட்ட கொடுப்போம்னு சொல்லி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா வடக்கன்குளத்துல இருக்கக்கூடிய டபிள்யூஆர்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவங்க ஒரு தடவை வந்து பார்த்துட்டு இதற்கான நடவடிக்கை எடுப்போம், நாங்க பாக்குறோம்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆனா இப்போ பத்து மாதங்கள் ஆயிடுச்சு. இன்று வரைக்கும் அந்த ஆதவன் பிள்ளை ஓடை அது அப்படியே தான் இருக்குது. அதுல எந்த ஒரு வேலைகளும் ஆரம்பிக்கப்படலை. முதல் மனு கொடுக்கப்பட்ட நாள் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. பத்து மாதம் ஆயிடுச்சு. இந்த வருகிற அக்டோபர் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆச்சுன்னா ஒரு ஆண்டு ஆகுது. இந்த பகுதி விவசாயிகள் இந்த ஒரு ஆண்டு இந்த மனுவுக்கான ஒரு ஆண்டு ஆண்டு விழா வந்து எடுக்கணும், அதை சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாம இதை வந்து இந்த மனு கொடுத்ததுக்கான ஆண்டு விழா எடுக்க போறோமா, அல்லது இந்த வரக்கூடிய பருவமழைக்கு முன்னாடி இந்த ஆறு புள்ளி மூணு ரெண்டு சதுர கிலோமீட்டர்ல பெய்யக்கூடிய ஒரு ஒரு மழைத்துளியையும் இந்த ஆதவன் பிள்ளை ஓடைய வழியா சேகரித்து இந்த அனுமநதி சார்ந்த குளங்களுக்கும் அது சார்ந்த பாசன பகுதிகளுக்கும் நாம தண்ணீரை கொடுத்து நம்ம இந்த ஏரியால உள்ள அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்டிவிட்டிக்கு நாம உதவி செய்ய போறோமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.